நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பச்சை பயிறு லட்டு தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பச்சை பயிறு எடுத்துட்டேன். நான் வறுத்த பச்சை பயிறு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வறுக்காத பச்சை பயிறு இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா வறுத்துக்குங்க. நான் லைட்டாக மட்டும் வறுத்து எடுத்துக்கிறேன். நான் வறுத்த நிலக்கடலை எடுத்திருக்கேங்க. அதையும் நான் லைட்டாக வறுத்துக்கிட்டேன். இந்த நிலக்கடலை வந்து பொறிக்குள்ளே வந்திருந்ததுங்கன்னா சரி இதையும் சேர்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு நான் நிலக்கடலை எடுத்துட்டேங்க. அது வறுத்ததாக இருந்தது, அதனால் லைட்டாக மட்டும் நான் அதையே சூடு பண்ணிட்டேன். பார்த்திங்களா, பொறி கூட இருக்குது. பச்சை பயிரும் நிலக்கடலையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பச்சை பயிறு அரைச்சாச்சு. அதே மாதிரி நம்ம நிலக்கடலையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதுக்கு நான் ஒரு டம்ளர் ஒயிட் சுகர் எடுத்துருக்கேங்க. நான் கம்மியாக எடுத்தங்காட்டிக்கு நான் கம்மியாக எடுத்திருக்கேன். நான் இதுக்கு வந்து எந்த பாகு பதமும் எடுக்கல. நான் வாசனைக்காக ஏலக்காய் பொடி போட்டிருக்கேங்க. கேஸை கம்மி பண்ணி வச்சுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்க பச்சை பயிரையும் வேர்க்கடலையும் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கட்டி இது இல்லாத அளவுக்கு நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கால்வாசி நீங்கள் சேர்க்கும்போது வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறத சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. இது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நெய் வேணுன்னா சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இதில் நட்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் நெய் மட்டும் சேர்த்துட்டேங்க. நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிறம்போதே நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாங்க. உருண்டை நல்லா வந்திருக்குங்க. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குங்க.
இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.